பாரதி என் தோழன். பற்றி எரியும் தீக்குள் விரலை வைத்த பாரதி என் தோழன். சுற்றி நடக்கும் சூரத்தனங்கள் சுடர்விழிகள் அளந்திடுமே. பெண்ணடிமை இருளில் சிக்கி கசக்கும் கரும்பு காட்டில் மண்புழு மகளிருக்காக வெளிநீரிட்ட பாரதி என் தோழன். மண்புழு மகளிருக்காக வெளிநீரிட்ட பாரதி என் தோழன். எட்டு மறிவில் ஆணுக்கு நிகர் பெண் என்ற பாரதி என் தோழன். வீட்டில் மகளிரை பூட்டி எதிர்த்த பாரதி என் தோழன். மாததம்மை இழிவு செய்யும் மடமையை வெறுத்த பாரதி நம் தோழன். கதிரை வைத்து இழந்தவன் கரங்களை எரிக்க குரல் தந்த தோழர். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் புவியை அழிப்போம் என்று அக்கினி குஞ்சொன்றை காட்டில் பொந்தில் வைத்த தோழன். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் புவியை அழிப்போம் என்று அக்கினி குஞ்சொன்றை காட்டில் பொந்தில் வைத்த என் தோழன். பல வேடிக்கை மனிதர் போல் வீழேன் என்ற என் தோழன். பல வேடிக்கை மனிதர் போல் வீழேன் என்ற என் தோழன். வானகம் வையகம் எல்லாம் சொப்பனமே என்ற என் தோழன். வானகமே வையகமே எல்லாம் சொப்பனமே என்ற தோழன் என் தோழன். அன்று ஜாதி மதங்கள் பாதம் என்ற அதை தள்ளி வைத்துவிட்டு அன்று ஜாதி மதங்கள் பாதம் என்றவரை தள்ளி வைத்துவிட்டு இன்று கொண்டாடி நடிப்பது காண்கையில் நெஞ்சு பொறுக்கவில்லையே. சென்றதினி மீளாது கவலை அகற்று என்று அறைந்த பாரதியின் தோழன். இன்ன தீரம் முரசொலித்த விடுதலை போராளி பாரதியின் தோழன். அரசுரத்தினம், திண்டுக்கல். வணக்கம்.